Hi all, welcome to my channel. நம்ம இன்றைக்கி வீடு ஷிஃப்ட் பண்ணுற vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் பார்க்குறது வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் சிலிண்டரெல்லாம் நாங்கள் வந்து போய் சரண்டர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ச ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு சரண்டர் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங் போல் கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். போயிட்டு ரோஸ் நர்சரிக்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு நம் எங்களுக்கு தேவையான செடியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். இங்கே இந்த ரோஸ் நர்சரியில் விற்கிற செடியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மற்ற ரோஸ் நர்சரியில் வாங்கினோன்னா ஒரு ஒன் வீக்லேயே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த ஒன் வீக்கில் அந்த மாதிரி வந்து காஞ்சிரும். ஆனால் இங்கே இருக்கிற ரோஸ் நர்சரியில் வந்து அந்த மாதிரி காயாது. எப்படி ரோஸ் நர்சரியில் இருந்தால் நிறைய பூ பூக்குமோ அதே மாதிரி தான் எப்போவுமே பூ பூத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ஃபர்னிச்சர் கடைக்கு போயிருந்தோம். இங்கே ரவுண்டு சேர், இந்த சேர் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அதுவும் வாங்கிட்டு அப்புறமா எல்லாமே காரில் வச்சுட்டு டின்னர் அங்கேயே சாப்பிட்டுட்டோம். நான் தோசை தான் சாப்பிட்டேன் டின்னருக்கு. அங்கே கீ காரம் நல்லாயிருக்கும். கோமல விலாஸ்னு ஒரு கடை, அங்கே ரொம்ப ஃபேமஸான கடை. அங்கே எனக்கு கீ காரம் ரொம்ப பிடிக்கும், அதனால் அங்கே சாப்பிட்டுட்டோம். நாங்கள் எந்த ஊரில் இருக்கோம், எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு மாறுறோம், அதெல்லாம் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்த செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வச்சுட்டோம். வீட்டில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் தான் நான் வாங்கின செடி. இது எப்படி இத்தனை பூ இருக்குமோ நம்ம சில டைம் நெ நினைப்போம். அங்கே ரோஸ் நர்சரியில் நிறைய பூ பூக்கும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் பூக்கவே பூக்காது. ஆனால் இந்த ரோஸ் நர்சரியில் வாங்குகிற செடியெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறமா கூட நிறைய பூ பூத்துட்டே இருக்கும். அதனால் சரி நம்ம இப்போ காலி பண்ணிட்டு வந்துடுறோமே, நம்ம வாங்கிடலாம் எல்லாமே தேவையான செடியெல்லாம்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டேன். நாங்கள் வந்து இருக்கிறது வந்து தடா ஆந்திரா. நாங்கள் இப்போது ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர்றது வந்து சென்னைக்கு. அதனால் சரி திருப்பியும் அங்கெல்லாம் நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு தேவையான எல்லாமே வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா இது வீடு காலி பண்ணுற அன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் வெளியில். இதெல்லாம் துணியெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஏசியெல்லாம் முன்னாடி நாளே வந்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாமே இப்படி தான் இருக்குது. நாங்கள் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். அவங்க ட்ரே இந்த மாதிரி கிளாத் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரே மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. அந்த ட்ரேயில் வந்து எல்லா திங்ஸ் வெசல்ஸ் எல்லாமே வச்சிடுறாங்க. இந்த துணி அந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து ரேப் பண்ணிவிட்டு இதில் வச்சிடுறாங்க, ஒரு கார்ட்டன் பாக்ஸில் வச்சிடுறாங்க. இந்த மாதிரி பாருங்கள், ஏதாச்சும் மசாலா டப்பா அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா அந்த டப்பாலாம் வந்து நல்லா சீல் பண்ணி டேப் போட்டு போட்டுடுறாங்க. நான் துணியெல்லாம் ஆல்ரெடி என்கிட்ட இருந்த பேக்ஸில் பேக் பண்ணிட்டேன். வாஷிங் மிஷின் எல்லாம் அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்த துணி மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் ரேப் பண்ணி இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டிடுறாங்க. ஒரு லாரி மாதிரி ஒரு ட்ரங்க் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் தான் வந்து எல்லாமே லோட் பண்ணிட்டாங்க. வண்டி கூட அவங்களே ஏற்றிட்டு ஏற்றிட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வச்சுட்டோம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் முன்னாடி நாளே வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுருந்தேன். எல்லாமே பேக்ஸில் துணி அதெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் வெசல்ஸ் எல்லாம் கூட ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று அந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். மசாலா மசாலா எல்லாம் வந்து பெரிய பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அந்த மாதிரி இருந்ததால் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. இது வீடு காலி பண்ணுறதுக்கு டூ ஹவர்ஸ்லேயே அவங்க எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டாங்க. அவ்வளோவா எங்கள் வீட்டில் திங்ஸ் எதுவுமே இருக்காது. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் சொல்கிறதால நாங்கள் எதுவுமே அவ்வளோவா வைக்க மாட்டோம். பாருங்கள், அதுக்கப்புறமா எல்லாமே லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் ஏற்றிட்டாங்க அவங்க. லாஸ்ட்டாக எல்லாமே ஏற்றிட்டு அவங்க முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் பின்னாடி போனோம். ஏசி கூட அந்த மாதிரி தான் வந்து கிளாத் போட்டு ரேப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் நாங்கள் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் நாங்கள் முன்னாடியெல்லாம் வந்து நானே வந்து எல்லாமே பண்ணிவிடுவேன். எங்கள் ஒன் டேலேயே நானும் என்னோடய ஹஸ்பண்டே வீடு எல்லாமே ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே பேக் பண்ணிவிடுவோம். வந்து ஆளுங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி நாங்கள் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருவோம். பட் இந்த தடவை தான் நாங்கள் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வச்சுருந்தோம். அவங்க எல்லாமே இந்த மாதிரி லோட் பண்ணிவிட்டு அவங்க முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் காரில் பின்னாடி போயிருந்தோம். அன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. அவங்க ஒரு டென் ஓ கிளாக் வந்திருந்தாங்க. ஆஃப்டர்நூன் ஒரு twelve thirty one o'clock ஆகிடுச்சு. சரின்னு வழியில் நிறுத்தி நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்க்கு வந்துட்டோம். அங்கே வந்துட்டு அவங்க எல்லாமே லோட் பண்ணது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போய் வீட்டில் எல்லாமே வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு ட்ராபேக் என்னென்னா, நாங்கள் பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வைக்கிறது கொஞ்சம் வேலை இல்லாத மாதிரி தான் இருக்கும் பேக் பண்ணுறது. பட் புது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கிற திங்ஸ் எல்லாமே அவங்க பாக்ஸஸ் எல்லாம் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. அந்த கார்ட்டூன் பாக்ஸ் எல்லாம் கூடமே வேணும்னு சொல்லிட்டு அப்படியே அங்கங்கே போட்டுடுறாங்க திங்ஸு. ஆனால் நம்ம பேக் பண்ணோன்னா நம்ம ஒன்று ஒன்றா நம்மளுக்கு தேவையான திங்ஸு அப்பப்போ எடுத்து எடுத்து ஒரு ஒரு பாக்ஸாக காலி பண்ணி நம்ம எங்கே வைக்கணும்னு வச்சிடலாம். கிச்சனெல்லாம் வந்து அவங்க ஃபுல்லாக அந்த ட்ரேலாம் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து கிச்சன் அந்த இந்த ஷெல்ஃப் மேலே வந்து எல்லாமே வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, அது எப்படி தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்ச நேரம் நான் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தேன். நம்ம எடுத்துகிட்டு வர இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா பேக் பண்ணி எனக்கு தெரிஞ்சிரும் எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு பாக்ஸாக எடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டு பாக்ஸ் அந்த மாதிரி வந்து நான் அடுக்கிடுவேன். ஆனால் இவங்க எடுத்துகிட்டு வந்து போட்டது எனக்கு பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கிச்சன் ஐட்டம்ஸாச்சும் அடுக்கிடணும்னு சொல்லிட்டு எப்படியோ அடுக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கிச்சன் மட்டும்தான் பண்ணியிருந்தேன் அன்றைக்கே. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து சமைச்சு கொடுத்து அனுப்பணும்னு சொல்லிட்டு. க்ளீனிங் ஆர்கனைசிங் எல்லாம் இன்னொரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.